சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட். ஓகே. நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் லைவே போட்டிருக்கேன் இன்னைக்கு. பகலெல்லாம் லைவ் போடவே இல்லை. காலையில் போட்ட லைவோட சரி. அதுக்கப்புறம் லைவ் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஒய்ஃபை ஆஃபாகவே இருக்குது. மொபைல் நெட்டில் வந்து அந்த அளவுக்கு இது பண்ண முடியாது. ஒன் ஜிபி காலையில் டேட்டா ஃபினிஷ். இப்போ திரும்ப இன்னொரு ஒன் ஒன்றரை ஜிபி இது பண்ணிவிட்டு நான் ஒய் இது போட்டிருக்கேன், லைவ் போட்டிருக்கேன். இப்போவும் ஒய்ஃபை ஆஃபில் தான் இருக்குது. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? எப்படி ஃப்ரெண்டு அமைதியாக பொறுமையாக பேசுகிறீங்க? சூப்பர்ப்பா, I like. இப்படி தானே எல்லாரும் லைவ்ல பேசுவாங்க, சண்டையா போடுவாங்க லைவ்ல. அமைதியாக பொறுமையானா புரியலை. நண்பர்கள் எல்லார்கிட்டையும் அமைதியாக பொறுமையாக தான் பேசணும். சண்டை போடுறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். மெசேஜ் காணும். வணக்கம், இனிய இரவு வணக்கம். லைவ் வந்திருக்கிறவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன், கமெண்ட் பண்ணுங்க. ஓகேப்பா, திருநெல்வேலி பொண்ணு பேச கற்றுக் கொடுக்கவா வேணும்? திருநெல்வேலி பொண்ணுங்கெல்லாம் பேசுவாங்க, பாசமாக பேசுவாங்க, நல்லபடியாக பேசுவாங்க. ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க? பொறுமையாகவும் பேசுவாங்க.
திருநெல்வேலிக்காரங்கன்னா சண்டை போடுறவங்கன்னே நினச்சிக்காதீங்க எப்போவுமே. தண்ணி வருதாம்மா? பாப்பா வருதா தண்ணி? ம், வர்ற வரைக்கும் புடி. இன்னொருத்தங்க யாரோ லைவ் வந்திருக்கிறீங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை திருநெல்வேலியிலே இருந்தா சண்டை போட்டிருப்பானா என்னமோ தெரியல. என்ன ஆயிட்டு மெசேஜே காணும். உங்க ஷார்ட்ஸில் அட்டகாசமாக ஆக்ட் பண்ணியிருக்கீங்க, சூப்பர்ப்பா, thank you thank you. அட்டகாசமாக ஆக்ட் பண்ணியிருக்கேனா? சும்மா ட்ரையல் தான், ட்ரையல் பார்க்குறேன். இப்போ நான் ட்ரையல் தான் கொடுத்துருக்கேன், இல்லை ட்ரையல் தான் பார்த்துட்ருக்கேன். இன்னைக்கு ஒய்ஃபை இல்லாமல் எந்த ஷார்ட்ஸுமே அப்லோட் பண்ணலை, ஒன்றே ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். ம்.